கிறிஸ்துவில் புதிய சிருஷ்டியின் பயணம். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதிய 4ஆம் அதிகாரம், வசனம் 22 முதல் 32 வரை, கிறிஸ்துவுக்குள் புதிய மனிதராகியவர்கள், பழைய மனிதனைக் களைந்து, புதிய மனிதன் நடக்க வேண்டிய ஆவிக்குரிய நடைமுறை வாழ்க்கையை தெளிவாக விளக்குகிறார். இதில், புதிய சிருஷ்டியானவன் தனது வாழ்க்கையிலும், சொற்களிலும், செயல்களிலும், உறவுகளிலும் வெளிப்படையான மாற்றம் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. பழைய மனிதனைக் களைந்து, புதிய மனிதனாக வாழ வேண்டும். எபேசியர் 4:22-24. மாயையினால் வஞ்சிக்கப்பட்ட ஆசைகளினால் பழுதுபட்ட பழைய வாழ்க்கை பழக்கப்படி நடந்த பழைய மனிதனைக் களைந்து, மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். கொலோசெயர் 3:9-10. பழைய மனுஷனையும் அவன் செய்கைகளையும் களைந்து போட்டு, தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொண்டிருக்கிறீர்களே. இவ்வசனங்கள் நம் பழைய பாவ வாழ்க்கையை விட்டுவிட்டு, தேவனின் சாயலுக்கு ஏற்ப புதிய மனுஷராக விசுவாசி வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றன. புதிய சிருஷ்டி என்றால் என்ன? 2 கொரிந்தியர் 5:17. இப்படியிருக்க, ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளிருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இந்த வசனம் ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில் ஏற்படும் ஆழ்ந்த மாற்றத்தை விளக்குகிறது. புதிய சிருஷ்டி என்பது ஒரு புது உருவாக்கம், மனதில், சிந்தனையில், நடத்தையில் முற்றிலும் புதியதாய் ஆகுவது. மேலும் புதிய சிருஷ்டியானவன் இயேசுவை நம்பி, அவரை இரட்சகராக ஏற்கும் தருணம் முதல், அவருடைய உள்ளமும், வாழ்க்கையின் நோக்கமும், பழக்க வழக்கங்களும் மாற ஆரம்பிக்கின்றன. இதுவரை பாவத்தில் வாழ்ந்த மனிதன், இப்போது தேவனுக்கு உகந்த பரிசுத்த வாழ்வை நோக்கி பயணிக்கிறான். பழைய பழக்கங்கள், பொய், கோபம், தீமை, சுயநலம், உலக ஆசைகள் இவை எல்லாம் விடப்படுகின்றன. புதிய பண்புகள், அன்பு, சத்தியம், பரிசுத்தம், அடக்க வாழ்க்கை, தயை ஆகியவை வளரத் தொடங்குகின்றன. உதாரணமாக, ஒருவர் அவமதிக்கப்படும் போது, பழைய மனிதன் சினம் கொண்டு பழிகொள்வதற்காக முயல்கிறான். ஆனால் பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்படும் புதிய மனிதன் கிறிஸ்துவைப் போலவே மன்னிக்க கற்றுக்கொள்கிறான். எபேசியர் 4:32. ஒருவருக்கொருவர் தயவாயும் மனோருக்கமாயும் இருந்து, கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல, நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
உலக மகிமையையே நாடினவன் இப்போது மேலானவைகளை நாடுகிறான். கொலோசெயர் 3:1 நீங்கள் கிறிஸ்துவுடன் கூட எழுந்ததுண்டானால் மேலானவைகளைத் தேடுங்கள். சொந்த நலனையே நினைத்தவன் இப்போது பிறருக்காக வாழ்கிறான். பிலிப்பியர் 2:4 அவனவன் தனக்கானவைகளையல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. கலாத்தியர் 5:25. நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். இந்த மாற்றம் எப்படி நிகழ்கிறது? பரிசுத்த ஆவியின் வழிநடத்தலில் வார்த்தையின் மூலம் மனது புதுப்பிக்கப்படுகிறது. ரோமர் 12:2 இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷந்தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்காக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். தேவன் புதிய இருதயத்தையும் ஆவியையும் கொடுக்கிறார். எசேக்கியேல் 36:26 உங்களுக்கு நவமான இருதயத்தைக் கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியைக் கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்துப் போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்குக் கொடுப்பேன். கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியின் ஆவிக்குரிய அடையாளங்கள். 1. பொய்யைக் களைந்து மெய்யை பேசுதல். எபேசியர் 4:25. அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களாயிருக்கிறபடியால் பொய்யைக் களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேசக்கடவன். விசுவாசிகள் எல்லோரும் ஒரே சபையின் அங்கமானவர்கள். எனவே அவர்கள் ஒருவருக்கொருவர் உண்மையாகப் பேச வேண்டும். பொய் பேசுவது சபையின் ஒற்றுமையை அழிக்கும், ஆனால் உண்மை பேசுவது சபையின் வளர்ச்சியை மேம்படுத்துகிறது. யோவான் 8:44 இல் இயேசு, பொய் பேசுகிறவன் பிசாசின் பிள்ளை என்கிறார். ஆகவே உண்மையாய் பேசுதல் விசுவாசியின் அடையாளம். கொலோசெயர் 4:6 இல் அவனவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு சொல்ல வேண்டுமென்று நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேறினதாயும் இருப்பதாக. இங்கு பவுல் உங்களுடைய வார்த்தைகள் எப்பொழுதும் சிறப்பானவையாகவும் உபயோகமானவையாகவும் இருக்க வேண்டுமென்றும் நீங்கள் எவ்வாறு ஒவ்வொருவருடன் பேசுவது என அறிந்திருக்க வேண்டும் என விவரிக்கிறார். 2. கோபங்கொண்டாலும் பாவஞ்செய்யாதிருத்தல். எபேசியர் 4:26 நீங்கள் கோபங்கொண்டாலும் பாவஞ்செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணியக் கடவது. கோபம் மனித இயற்கையில் வரும் உணர்வு. ஆனால் அது நீண்ட நேரம் தொடரும்போது பழி, பகை, பழிவாங்கும் எண்ணங்கள் உருவாகும். இது பாவம் என்று வேதம் கூறுகிறது. தேவன் விரும்பும் கோபம் என்பது நீதிக்கான கோபம். மத்தேயு 21:12 இல் ஆண்டவராகிய இயேசு ஆலயத்தில் வியாபாரிகளை வெளியேற்றுவது நீதிக்கான கோபமாக காணப்படுகிறது. 3. தீமைக்கு இடம் கொடாதிருங்கள்.
எபேசியர் 4:27. பிசாசுக்கு இடம் கொடாதீர்கள். ஏனெனில் பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடிச் சுற்றித் திரிகிறான். 1 பேதுரு 5:8. 4. தன்னலமான செயல்களிலிருந்து விலகி, உழைப்பால் பிறருக்கு ஆசீர்வாதமாக வாழுதல். எபேசியர் 4:28. திருடுகிறவன் இனி திருடாமல், குறைசல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி, தன் கைகளினால் நலமான வேலை செய்து, பிரயாசப்படக்கவன். இதில் ஒரு விசுவாசியின் பிரயாசமானது தனக்கே அல்ல, பிறருக்கு உதவும் வகையில் இருக்க வேண்டும். 5. கெட்ட வார்த்தைகளை தவிர்த்து நல்ல வார்த்தைகள் பேசுதல். எபேசியர் 4:29. கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவனுக்கு பிரயோஜனமுண்டாகும்படி பேசுங்கள். இதில் சொற்கள் உயிர் கொடுக்க வல்லமை உள்ளதாகவும் நாசம் செய்ய வல்லமை உள்ளதாகவும் இருக்கிறது. நீதிமொழிகள் 18:21 மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. 6. பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருத்தல். எபேசியர் 4:30. நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாகப் பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். குறிப்பாக, நமது சொற்களிலும் செயல்களிலும் செய்யப்படும் பாவங்கள் பரிசுத்த ஆவியின் மகிழ்ச்சியையும் அவரது கிருபையையும் தடுக்கின்றன. நம்மால் அவர் துக்கப்படும்போது, அவர் நமது உள்ளத்தில் இயங்குவதில் தடையாக இருக்கும். நாம் அவரை பின்பற்றாத போது, அவர் நம்மிடத்தில் வாசம் செய்ய மாட்டார். 7. கசப்பு, கோபம், மூர்க்கம், கூக்குரல், தூஷணம், துர்க்குணங்களை நீக்குதல். எபேசியர் 4:31. சகலவிதமான கசப்பும், கோபமும், மூர்க்கமும், கூக்குரலும், தூஷணமும், மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. இவை அனைத்தும் பழைய மனிதனின் அடையாளங்கள். இவை சபையின் ஒற்றுமையை கெடுக்கும். இதை நீக்காமல் விட்டுவிட்டால், விசுவாச வாழ்க்கை வளர இவைகள் உங்களை விட்டு நீங்க கடவது. 8. தயை, மனோருக்கம், மன்னிப்பு. எபேசியர் 4:32. ஒருவருக்கொருவர் தயவாயும் மனோருக்கமாயும் இருந்து, கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல, நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். பவுல் போதிக்க விரும்பிய முக்கியமான கருத்து, விசுவாசிகள் கிறிஸ்துவின் தியானத்தை பின்பற்ற வேண்டும். அவர் நம்மை எப்படி மன்னித்தார் என்பதை நினைத்து, பிறருக்கும் அதே இரக்கத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். இறுதியாக, இந்த 8 நடைமுறைகள் விசுவாசியின் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு துவக்கக்கல்லாகும். ஒவ்வொருவரும் இதை தங்கள் தினசரி வாழ்க்கையில் செயல்படுத்தினால், சபை ஒற்றுமையுடன் வளரும், கர்த்தருக்கு மகிமை உண்டாகும்.